Mind must not be on your interests, but God's interests.
உங்களுடைய மனதானது உங்களுக்கு என்ன விருப்பமோ அதிலே இருக்கக்கூடாது, தேவனுக்கு என்ன விருப்பமோ அதிலே இருக்க வேண்டும்.
If your mind is on your interests, Jesus will say, get behind me, Satan.
உங்களுடைய மனது உங்களுக்கு ஏற்றவைகளையே சிந்திக்குமானால் எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று ஆண்டவர் சொல்லிவிடுவார்.
Why did Jesus tell Peter to get behind me, Satan?
எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று ஏன் பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்ல வேண்டும்?
Because he said to Peter, your mind is on your own interests.
உன்னுடைய மனது உன்னுடைய விருப்பங்களிலேயே திளைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்.
You're not interested in God's interest.
தேவனுடைய காரியங்களில் உனக்கு விருப்பமில்லை.
You know this verse, zeal for your house has consumed me.
உன்னுடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று சொல்லுகிற வசனம்,
That means Jesus said, Father, I'm so consumed by desire to build your house
பிதாவே, உம்முடைய வீட்டை கட்டுவதற்குரிய ஆசையினால் அவ்வளவா நான் ஆண்டவரே பட்சிக்கப்பட்டிருக்கிறேன்.
that I have no interest of my own.
என்னுடைய சொந்த விருப்பங்கள் எனக்கு இல்லை ஆண்டவரே.
You go to God like that,
இதுபோல நீங்கள் தேவனிடத்திலே செல்லுங்கள்.
I will tell you, you will build the best family in the whole world.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த முழு உலகத்திலே மிக சிறந்த குடும்பத்தை நீங்கள் கட்டுவீர்கள்.
I'm telling you.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
You say to God,
தேவனிடத்திலே சொல்லுங்கள், ஆண்டவரே,
Lord, I have no interest of my own.
என்னுடைய சொந்த காரியங்களில் எனக்கு விருப்பம் இல்லை,
I don't want anything for myself.
எனக்கென்று ஒன்றும் வேண்டாம் ஆண்டவரே.
I only want your interest.
ஆண்டவரே, உம்முடைய விருப்பம் மட்டுமே எனக்கு தேவை.
You young people, say that to God.
வாலிபர்களே, தேவனிடத்திலே சொல்லுங்கள்,
When I was 20 years old,
நான் 20 வயது வாலிபனாய் இருக்கும் பொழுது
I became a Christian.
நான் ஒரு கிறிஸ்தவனாய் மாறினேன்.
19 and a half, I became a Christian.
சரியான வயதை சொல்ல வேண்டுமானால் 19.5 வயதிலே நான் கிறிஸ்தவனாய் மாறினேன்.
And then I bought a Bible, my first Bible which I bought myself.
நானாக விலை கொடுத்து வாங்கிய முதல் வேதாகமம்
I still have it with me.
இன்றும் அந்த வேதாகமம் இடத்தில் இருக்கிறது.
I bought it 47 years ago.
47 ஆண்டுகளுக்கு முன்பாக வாங்கின வேதாகமம்.
And in the front page I wrote,
அந்த வேதாகமத்தின் முதல் பக்கத்திலே நான் எழுதியிருக்கிறேன், ஆண்டவரே,
Lord, I want nothing for myself.
எனக்கு என்று ஒன்று வேண்டாம் ஆண்டவரே,
Zero.
0,
I don't want anything.
எதுவும் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே,
I will not ask you for anything for myself,
எனக்கென்று ஒன்றையும் ஆண்டவரே நான் கேட்க மாட்டேன்,
because I don't want anything for myself.
எனக்கென்று ஒன்று வேண்டாம் ஆண்டவரே.
Everything I want for your glory.
ஏதாவது வேண்டுமானால் உம்முடைய மகிமைக்காக மட்டுமே அதை நான் விரும்புவேன்.
If you give me something, for your glory.
ஆண்டவரே, நீ எனக்கு ஏதாவது கொடுப்பீர் என்று சொன்னால் அது உமக்கு மகிமைக்காக.
I did not know then that that was one of God's laws.
அந்த நாட்களிலே இது தேவனுடைய பிரமாணங்களிலே ஒன்று என்பதை அறியாதிருந்தேன்.
Now I know it
இப்பொழுது எனக்கு நான் அறிந்து கொள்கிறேன்.
from this verse.
அப்படி இந்த வசனத்திலிருந்து அறிந்து கொண்டேன்.
When you seek your own interest,
உங்களுக்குரியதையே நீங்கள் தேடுவீர்களானால்
I become like Satan in God's work.
நான் பிசாசை போல மாறிவிடுவேன். தேவனுடைய வேலையிலே சாத்தானாய் மாறிவிடுவேன்.
It doesn't look like that.
அது போல தெரியவில்லையே.
You know, in so many of our homes, so many churches, so many people are seeking their own.
நம்முடைய அநேக குடும்பங்களிலேயும் சரி, நம்முடைய அநேக சபைகளிலேயும் சரி, அநேக தனக்கானவைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
They want to become elders.
மூப்பராக வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
They are seeking a name for themselves.
தங்களுக்கென்று ஒரு பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
Some people are seeking money for themselves.
சிலர் தங்களுக்கென்று பணத்தை ஊழியத்தின் பாதையிலே தேடுகிறார்கள்.
Some people are seeking honor.
சிலர் கனத்தை தேடுகிறார்கள்.
Some people want to get some position in the pulpit or
சிலருக்கு மேடையிலே ஒரு இடம் வேண்டும் என்று விரும்புகிறார்கள், ஸ்தானம் வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
all types of things they are seeking for themselves.
இப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் தனக்கானதையே தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
According to this verse, it doesn't matter which church you belong to,
இந்த வசனத்தின்படி நீங்கள் எந்த சபையை சேர்ந்தவர்களா இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல.
even if it is Christian fellowship.
அது கிறிஸ்தவ ஐக்கியமா இருந்தாலும் சரி,
If you seek your own interest in that church,
அந்த சபையிலே உங்களுக்கானவைகளையே நீங்கள் தேடுவீர்களானால்
what is the correct name for you?
உங்களுக்கு சரியான பெயர் கொடுக்க வேண்டுமானால் இது என்ன பெயர்?
Satan.
சாத்தான்.
It's not what I said. Don't get angry with me.
என் மீது கோபப்பட வேண்டாம், இது நான் சொல்லுவதல்ல.
It's what Jesus said.
இயேசு இதை சொன்னார்.
And Jesus said it to whom?
இயேசு யாருக்கு இதை சொன்னார்?
To his best apostle Peter.
தன்னுடைய மிக சிறந்த அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கு அதை சொன்னார்.
You and I are not better than Peter.
நீங்களும் நானும் பேதுருவை காட்டிலும் சிறந்தவர்களா என்ன?
He gave up his job, gave up his family in order to follow Jesus.
அவர் தன்னுடைய வேலையை விட்டு விட்டார். இயேசுவை பின்பற்றும்படியாக தன்னுடைய குடும்பத்தை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பின்பற்றினார்.
How many of us have done that?
நம்மளை எத்தனை பேர் அப்படி செய்திருக்கிறோம்?
To such a person, Jesus said, Satan.
அப்படிப்பட்டவனை பார்த்து சாத்தானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
Why? For one reason.
ஏன்? ஒரே ஒரு காரணத்தின் முகாந்திரமாக
You are seeking your own interest.
நீ உன்னுடையவைகளையே தேடிக்கொண்டிருக்கிறாய், உனக்கானவைகளையே தேடிக்கொண்டிருக்கிறாய்.
I just now said I'll build my church through you.
இப்பொழுதுதான் என் சபை உன் மூலமாய் கட்டுவேன் என்று சொன்னேன்.
I can't build it through you if you've got your own interest.
உன்னுடைய சொந்த விருப்பங்களை நீ சபையில தேடுவாய் என்று சொன்னால் நான் உன் மூலமாக சபையை கட்ட முடியாது.
So God may say to you, my dear daughter, my dear son, I will use you to build my church.
என் அருமையான மகளே, என் அருமையான மகனே, சபையை கட்டுவதற்கு உன்னை பயன்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்லலாம்.
And then He sees that you're seeking your own interest.
அதற்கு பிறகு நீங்கள் உங்களுக்கானவைகளே தேடுகிறதை ஆண்டவர் பார்க்கிறார்.
Then the Lord will say, I can't use you.
உன்னை நான் பயன்படுத்த முடியாது என்று ஆண்டவர் சொல்லுவார்.
You will only fulfill Satan's purposes.
நீ இப்பொழுது சாத்தானுடைய விருப்பங்களை தான் நிறைவேற்றிக் கொண்டிருப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
We say, Lord, what is there wrong in my seeking my own interest?
ஆண்டவரே, எனக்கு சொந்தமானதை நான் தேடுவதில் என்ன தவறு இருக்கிறது?
If I don't seek my interest, who will seek? My neighbor will not seek my interest.
என்னுடைய விருப்பங்களை நான் தேடாவிட்டால் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் தேடப் போகிறான்.
God says,
ஆண்டவர் சொல்கிறார்,
you seek His kingdom first and He will seek for your interest.
அவருடைய ராஜ்யத்தை முதலாவது நீ தேடுவாயானால் அவர் உன்னுடைய தேவைகளை தேடுவார்.
Isn't it better that God seeks your interest than you seek your own?
நீங்களாகவே உங்களுடைய தேவைகளை தேடுவதை காட்டிலும் உங்களுடைய தேவையை தேவன் தேடுவது மேன்மையானதல்லவா?
Do you know how you should build your family?
உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் எப்படி கட்ட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
Say, Lord, I don't seek my own interest.
ஆண்டவரே, என்னுடைய சொந்த விருப்பங்களை நான் தேடுவதில்லை.
I want your name to be glorified in my family.
என்னுடைய குடும்பத்தில் உம்முடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் ஆண்டவரே.
I want your interest always, every day, your interest in my family.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவரே உம்முடைய விருப்பமே நிறைவேற்றப்பட வேண்டும்.
Then who'll take care of your interests?
உங்களுடைய விருப்பங்களை யார் கவனித்துக் கொள்வார்?
God will take care of
தேவன் உங்கள் விருப்பங்களை கவனித்துக் கொள்வார்.
it. This is the way we are to do God's work on this earth.
இப்படித்தான் நாம் இந்த பூமியிலே தேவனுடைய வேலையை செய்ய வேண்டும்.
The Lord taught Peter.
இதைத்தான் பேதுருக்கு ஆண்டவர் முதலாவது சொல்லிக் கொடுத்தார்.
It's one of the first laws for building the church.
சபையை கட்டுவதற்குள்ள முதல் பிரமாணம் இதுதான்.
You must not seek your own interests.
உனக்கு சொந்தமானவைகளை நீ தேடக்கூடாது.
Who are the best brothers and sisters in a church?
ஒரு சபையிலே சிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் யார்?
Not those who preach well.
நன்றாக பிரசங்கம் பண்ணவர்கள் அல்ல, வேதத்தை நன்றாக அறிந்தவர்கள் அல்ல,
Not those who know the Bible well. Not those who can sing well or play instruments well.
நன்றாக பாடக்கூடியவர்கள் அல்ல, நன்றாக இசைக்கருவிகளை வாசிக்கிறவர்கள் அல்ல.
The best brothers and sisters in the church are those who don't seek their own interests.
சபையில் உள்ள சிறந்த சகோதர சகோதரிகள் யார் என்று சொன்னால் தனக்கானவைகளை, தன்னுடைய விருப்பமானவைகளை தேடாதவர்கள்.
Lord, what is your interest?
ஆண்டவரே, உம்முடைய விருப்பம் என்ன இந்த காரியத்திலே?
Let your name be glorified.
ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும்.
You know, in Matthew chapter 6,
மத்தேயு 6ஆம் அதிகாரம்
Jesus told his disciples, from now on, don't pray like those Old Testament people prayed.
இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறார், இப்பொழுதிலிருந்து பழைய ஏற்பாட்டு மக்கள் ஜெபிக்கிறது போல நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டாம்.
No, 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 no.
இல்லை, இல்லை,
Oh, they prayed, oh God, great and terrible God, greatly to be feared and things like that.
பயப்படத்தக்க ஒரே பயங்கரமான தேவனே என்றெல்லாம் பழைய ஏற்பாட்டில் ஜெபித்தார்கள்.
So don't pray like that.
நீங்கள் அப்படி ஜெபிக்க வேண்டாம்.
He said in Matthew 6, when you pray, pray like this, verse 9.
மத்தேயு 6ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது இப்படி ஜெபியுங்கள்.
Our Father who art in heaven.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, தகப்பனே,
Whenever you pray, you must pray, my heavenly Father.
எப்போதெல்லாம் நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ என் பரலோக பிதாவே என்று ஜெபிக்க வேண்டும்.
Just like you talk to your earthly daddy.
நீங்கள் பூமியிலே உங்க அப்பாவிடத்திலே பேசுவது போல, அப்பா,
Heavenly Father. And what must I ask my Heavenly Father?
இல்லை பரலோக பிதாவிடத்திலே நான் என்ன கேட்க வேண்டும்?
Listen to this. He is teaching us to pray.
இங்கே அவர் நமக்கு ஜெபிக்க முடியாத கற்றுக் கொடுக்கிறார்.
Father,
பிதாவே,
I want nothing for myself first.
முதலாவது ஆண்டவர் எனக்கென்று ஒன்று வேண்டாம்.
Your name,
உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம்,
your kingdom, your will.
உம்முடைய சித்தம்.
Jesus said, pray like this.
எப்படி ஜெபிங்கள் என்று இயேசு சொன்னார்.
That means always in my prayer,
எல்லா நேரங்களிலேயும் என்னுடைய ஜெபத்திலே என்னுடைய முதலாவது பாரம், ஆண்டவரே
my first burden, Lord, let your name be glorified.
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படட்டும்.
If God's name is not glorified in your home,
உன்னுடைய குடும்பத்திலே தேவனுடைய நாமம் மகிமைப்படுத்தப்படவில்லை என்றால்,
for example, supposing your children are behaving badly,
உதாரணமாக உன்னுடைய பிள்ளைகள் மோசமாய் நடந்து கொள்கிறார்கள்,
that means they are living in sin.
அதாவது அவர்கள் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
What is your first concern?
முதல் கரிசனை என்ன?
Oh, what will people in the church say about me?
சபையில இருக்கவங்க என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க என்று உங்கள் கரிசனை இருக்கிறதா?
Forget it.
அதை மறந்து விடுங்கள்.
Lord, your name is dishonored by the way my children are living.
ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் வாழுகிற விதத்தினாலே உம்முடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதே.
Never mind what people in the church say. That is not important.
சபையில இருக்கிற என்ன சொல்லுகிறார் என்பதை குறித்து கவலைப்பட வேண்டாம், அது முக்கியமானதல்ல.
Your name is dishonored.
ஆண்டவரே, உம்முடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதே.
Supposing you are fighting with your wife at home,
வீட்டிலே உங்கள் மனைவியோடு கூட நீங்கள் சண்டை போடுகிறீர்கள்.
what is your first concern?
முதல் கரிசனை என்ன?
Does anybody in the church know about this?
சபையில யாருக்காச்சும் தெரிஞ்சிருச்சா?
Did anybody come to the door and hear us fighting?
கதவுல காது வச்சு யாராச்சும் கேட்டுட்டாங்களா சத்தம் போடுறத, சண்டை போடுறத?
Unimportant.
அது முக்கியமல்ல.
The devil is watching you all the time.
பிசாசு எல்லா நேரங்களிலே உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறான்.
And the devil is turning to God.
பிசாசு தேவனிடத்திலே சொல்லுகிறான்,
Ah, God, this is supposed to be your elder in your church.
உங்களுடைய சபையில இவர்தான் உங்கள் மூப்பர் ஆண்டவரே என்று சொல்லுகிறான்.
Ah, look at the way he's talking to his wife.
மனைவிடத்திலே பேசுகிற விதத்தை பாருங்க, உங்களுடைய மூப்பர்.
Your elder. That is what the devil is saying to God.
இப்படிதான் பிசாசு ஆண்டவர் தேவனிடத்திலே சொல்லுகிறார்.
And this other person is supposed to be your daughter.
இன்னொரு ஆளை பாருங்க, உங்களுடைய மகளா இருக்க வேண்டியவள் அவள் தன்னுடைய கணவனிடத்திலே பேசுகிற விதத்தை பாருங்க.
Look at the way she talks to her husband. That's what the devil tells God.
இதைத்தான் பிசாசு தேவனிடத்திலே சொல்லுகிறான்.
What? These are the people you call your children, God.
இவர்களெல்லாம் உங்களுடைய பிள்ளைகள் என்று தேவனை நீர் அழைக்கிறீரா?
That is what should worry you more.
இதுதான் உங்களை அதிகமாய் கவலைக்குள்ளாய் கொண்டு வர வேண்டும்.
Not did anybody come from the church and hear us fighting.
நாங்க யாராச்சும் சபையில் இருக்கவங்க வந்து நாங்க சண்டை போடும்போது வந்து விட்டார்களா என்றெல்லாம் அது உங்களை கவலைக்குள்ளாய், அது முக்கியமல்ல.
That is unimportant. Let them think what they like.
அவர் என்ன வேண்டுமானாலும் எண்ணிக்கொள்ளட்டும்.
The devil is watching you and see what he is accusing you to God about.
பிசாசு உங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறான். தேவனிடத்தில் உங்களை பற்றி குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறான்.
What can God reply to the devil when he says that?
இப்படி பிசாசு சொல்லும் பொழுது தேவன் பிசாசு என்ன மாறுத்தரம் சொல்ல முடியும்?
When you do something wrong in your office,
உங்களுடைய அலுவலகத்திலே நீங்கள் ஒரு தவறை செய்கிறீர்கள்,
you sign a false statement to make some money.
பணம் சம்பாதிப்பதற்கென்று பொய்யான வாசகத்திலே கையெழுத்து போடுகிறீர்கள்.
Nobody in the church knows it.
சபையில யாருக்குமே அது தெரியாது.
But the devil sees it.
ஆனால் பிசாசு அதை பார்க்கிறான்.
God says, God, do you see what that chap is doing?
தேவனே, அந்த ஆள் என்ன செய்தான் என்று பார்த்தீரா?
He is supposed to be your child.
உங்களுடைய பிள்ளையா இருக்க வேண்டியவன்
Look at him signing that just to make some money, telling a lie.
கொஞ்சம் பணம் சம்பாதிப்பதற்கு பொய் சொல்லி கையெழுத்து போடுகிறான். அதை பாரும்.
What does God say?
தேவன் என்ன சொல்லுவார்?
Oh, what a shame.
எவ்வளவு வெட்கம்!
I mean, supposing your child behaves badly and is taken to some police station,
உங்களுடைய மகன், மகள், உங்களுடைய பிள்ளை மோசமாக நடந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய நிலை ஏற்பட்டால்
and you have to go as a father.
தகப்பனா இருக்கிற நீங்கள் போலீஸுக்கு ஸ்டேஷனுக்கு போக வேண்டும்.
What, won't you hang your head in shame there?
உங்களுடைய தலையை வெட்கத்திலே கீழே போட மாட்டீர்களா?
Supposing your daughter goes and commits adultery with somebody,
உங்களுடைய மகள் யாரிடத்திலோ போய் விபசாரத்திலே விழுகிறாள், உங்களுடைய தலையை வெட்கத்திலே தொங்க போட மாட்டீர்களா?
won't you hang your head in shame?
God is also ashamed when he hears the accusations against some of his children.
தேவனும் கூட தம்முடைய பிள்ளைகளை குறித்ததான குற்றச்சாட்டை பிசாசின் மூலமாய் கேள்விப்படும் பொழுது அவர் துக்கப்படுகிறார், வெட்கத்திலே தலைகுனிகிறார்.
Let's make a difference now in our churches.
நம்முடைய சபைகளிலே ஒரு பெரிய வித்தியாசத்தை இன்றிலிருந்தாவது நாம் உண்டு பண்ணுவோம்.
We must say, Lord, I will not seek my own interest.
ஆண்டவரே, என்னுடைய சொந்த விருப்பத்தை நான் தேட மாட்டேன்.
Your
உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும்.
name must be kept holy in my house.
என்னுடைய குடும்பத்திலே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படட்டும்.
I don't care what I suffer.
எனக்கு எவ்வளவு பாடுபட்டாலும் பரவாயில்லை,
I don't care if I'm insulted.
நான் நிந்திக்கப்பட்டாலும் பரவாயில்லை,
Even if my wife insults me,
என் மனைவி என்னை நிந்தித்தாலும் சரி,
I'll keep quiet.
நான் அமைதியாயிருப்பேன்.
Your name must be glorified.
உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்பட வேண்டும்.
The devil must not say anything to you because of me.
ஆண்டவரே, என் நிமித்தமாய் பிசாசு இடத்திலே வந்து புகார் செய்யக்கூடாது.
Lord, never, never, never.
ஒரு காலம், ஒரு காலம் செய்யக்கூடாது ஆண்டவரே.
Help me never to dishonor your name.
ஒரு காலம் ஆண்டவரே உம்முடைய நாமத்துக்கு கனவீனத்தை கொண்டு வர வேண்டாம்.
That was Jesus' attitude.
இதுதான் இயேசுடைய மனப்பான்மையாயிருந்தது.
I would rather die than dishonor my Father's name.
என்னுடைய தகப்பனுடைய நாமத்திற்கு கனவீனத்தை கொண்டு வருவதை காட்டிலும் நான் மரித்து வருவது நல்லது என்று இயேசு சொன்னார்.
That is what it means. The zeal for his house consumed
அவருடைய வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று சொல்லுகிறது.
him. That is the same spirit he gives us.
என்னுடைய பொருள் இதுதான். அதே ஆவியை நமக்கும் அவர் கொடுக்கிறார்.
Lord, I want your name to be honored in my house.
ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்திலே உம்முடைய நாமம் மகிமைப்பட வேண்டும்.
I don't want to seek my own interests.
ஆண்டவரே, என்னுடைய சொந்த விருப்பங்களை நான் தேடக்கூடாது.
I want to seek God's interests.
நான் தேவனுடைய விருப்பங்களை தேட வேண்டும்.
God's interest means God's name, not my name.
தேவனுடைய விருப்பம் என்றால் என்ன? தேவனுடைய நாமமே மகிமைப்பட வேண்டும், என்னுடைய நாமம் அல்ல.
Never mind if my will is not fulfilled in the house. Let God's will be fulfilled.
குடும்பத்திலே என்னுடைய சித்தம் நிறைவேற்றப்படாவிட்டாலும் பரவாயில்லை, தேவ சித்தம் மட்டும் நிறைவேற்றப்படட்டும்.
I want to ask you,
உங்களை நான் கேட்கிறேன்,
how many people will God find in this crowd like that?
இதுபோல இந்த கூட்டத்தில் எத்தனை பேரை தேவன் பார்க்க போகிறார்?
What are we, 1,000, 1,300, 400 people?
இங்கே நாம் 1000மோ 1200 1400 பேர் இருக்கலாம்.
Will God find even 100 people like that?
இதுபோல குறைந்தபட்சம் ஒரு 100 பேராவது தேவன் இங்கே பார்க்க முடியுமா?
25 people
25 பேராவது?
who will say, from today, I will never seek my own interests.
இன்றிலிருந்து நான் ஒரு காலம் என்னுடைய விருப்பத்தை தேட மாட்டேன் ஆண்டவரே என்று சொல்லுகிறவர்.
Nothing for myself.
எனக்கென்று ஒன்றையும் தேட மாட்டேன் ஆண்டவரே.
Anybody insults me, does anything, I will die.
யாராவது என்னை நிந்தித்தால், என்னை துன்பப்படுத்தினால் ஆண்டவரே நான் அதற்கு மரித்து விடுவேன்.
I want your name to be glorified, that's all.
உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படுத்தப்பட வேண்டும் ஆண்டவரே.
Lord, if your name is glorified,
உம்முடைய நாமம் மகிமைப்படுமானால்
I don't care what people think of my name.
என்னுடைய பெயரை குறித்து ஜனங்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை குறித்து நான் அக்கறைப்பட மாட்டேன்.
If God can find 25 people like that in Tamil Nadu, He can shake this state.
இந்த தமிழ்நாட்டில் 25 பேரை இப்படி தேவன் பார்த்து விட்டால் இந்த மாநிலத்தையே தேவன் அசைக்க முடியும்.
Brothers and sisters,
சகோதர சகோதரிகள்,
He will build your family.
உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் கட்டுவீர்கள்.
He will build your church.
அவர் உங்கள் குடும்பத்தை கட்டுவார், உங்கள் சபையை கட்டுவார்.
If you're like that, God can use you like He used Peter.
நீங்கள் எப்படி இருப்பீர்களானால் பேதுருவை பயன்படுத்தினது போல தேவன் உங்களை பயன்படுத்த முடியும்.
So we must be willing to receive a rebuke from God.
ஆகவே நாம் தேவனிடத்திலிருந்து கடிந்து கொள்வதை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும்.
When the Lord told Peter, Satan, get away from me,
பேதுருவை பார்த்து எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று சொன்ன பொழுது அவன் இடரல் அடையவில்லை, தன்னை தாழ்த்தினான்.
he didn't get offended. He humbled himself. Thank you for that rebuke.
அந்த கடிந்து கொள்வதற்காக நன்றி.
Can you get a rebuke from God today?
இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து கடிந்து கொள்வாரா?
Or do you get offended if somebody corrects you?
அல்லது யாராவது உங்களை கடிந்து கொண்டால் நீங்கள் மனத்தாங்கல் அடைந்து இடரல் அடைந்து விடுவீர்களா?
If you can humble yourself and say, Lord, I need that rebuke
நீங்கள் உங்களை தாழ்த்தும் பொழுது, ஆண்டவரே, இந்த கடிந்து கொள்ளுதல் எனக்கு தேவை,
because I'm seeking my own interest.
ஏனென்றால் நான் எனக்கு சொந்தமானவைகளை தேடிக்கொண்டிருக்கிறேன்,
And I see that is satanic.
அது சாத்தானுக்கு சொந்தமானது.
From now on, I want the glory of your name.
இப்பொழுதிலிருந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்த வேண்டும், உம்முடைய சித்தம் செய்யப்பட வேண்டும், உம்முடைய சபை கட்டப்பட வேண்டும் ஆண்டவரே.
I want your will to be done. I want your church to be built. Amen.
Amen.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
<clears throat> help us to live the way you want us to live.
ஆண்டவரே, நாங்கள் எந்த விதத்திலே வாழ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர்களோ அதுபோல வாழ எங்களுக்கு உதவி செய்யும்.
Give us grace to honor you, to glorify you.
உம்மை கனப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும், உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும்.
Pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.